நான் பத்ரி, என் கூட யோ மகேஷ் பொதுமையாக இணைஞ்சிருக்காரு. கூட தமிழகத்தின் ஒரு ஸ்டார் Mime Gopi வந்திருக்காரு. வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வணக்கம் சார். நல்லா இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எப்படி இருக்கு எப்படி இருக்கு உங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் commentary Box-ல்?
எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு தெரியாது. ரொம்ப நான் வெளியேருந்து பார்க்கறது சொல்லுவோம். என்னடா ஜாலியா பேசுறதுக்கு என்ன, ஆனால் இங்கே வரதான் தெரியுது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்னன்னு. வே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அ வெறும் பேசத்தானே செய்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் இது ரொம்ப கஷ்டங்க ஐயா உண்மையிலேயே.
உங்க மனசுல என்ன படுதோ அப்படியே சும்மா அடிச்சு விடுங்க, நாமளே கவலையே படக்கூடாது.
உள்ள ஒருத்தர் இருக்காரு, அவருக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கோம்.
அவர் இருபதாவது ஓவரில் இன்னும் இறங்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நமக்கு இருக்கு. நான் சரி, நாங்கள் சில லைன்ஸ் சொல்கிறோம், இங்கே சொல்கிற லைன்ஸ் அதை நாங்கள் நீங்கள் வந்து உங்களோட மைண்டில் எப்படி சொல்லுவீங்களா?
ஆ. ஆஹா. ஆ.
ஃபோர் அடிச்சா பச்சை புல் பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஜெமினி ஃப்ளை ஓவர் மாதிரி பேட்டை வச்சு ஸ்லிப்புக்கு மேலே ஃபோரு.
ஜீகா சார் அவரோட ஃபேமஸ் டைலாக், மூக்கு மேல ராஜா.
ஆ, நடிகர் நடிகன் தாயா அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்கு உங்க ரியாக்ஷன்.
ஐயோ! நடிச்சிடலாம். ஆனால் பேசத்தான் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் நீங்கள் கிரிக்கெட் விளையாடிருக்கீங்க, பேட்ஸ்மேனா போலரா?
ஆ விளையாடுவேங்க ஐயா. நான் ஆல்ரவுண்டர்.
ஆஹா,
எப்படி போட்டாலும் அடிக்கலாம். அடிபட்டாலும் ஒன்றும் ஆகாது. அது பயம் இருக்காது. அதனால ஜாலியாக ஆடுவோம்.
அப்போ நீங்க ஏரியா சண்டையிலலாம் இறங்க மாட்டீங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. பார்க்க தான் அப்படி இருப்பேன். அப்படிலாம் கிடையாது.
ரொம்ப நன்றி Mime Gopi sir, thanks for coming on Star Sports Tamil commentary. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்கள் பார்க்க தான் நீங்கள் சொல்ற மாதிரி இதுவாக இருக்கீங்க, பட் ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக பேசுகிறீங்க.
Thank you so much. உங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.